முன்னணி நடிகர்கள் சேர்ந்து நடித்த திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் சேர்ந்து நடித்த படம் கூண்டுக்கிளி. ரஜினிகாந்தும் கமலஹாசனும் சேர்ந்து நடித்த படம் நினைத்தாலே இனிக்கும். சிவாஜி கணேசனும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடித்த படம் படையப்பா. மம்மூட்டியும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடித்த படம் தளபதி. கமலஹாசனும் சிவாஜி கணேசனும் சேர்ந்து நடித்த படம் தேவர் மகன். விஜயும் விஜய் சேதுபதியும் சேர்ந்து நடித்த படம் மாஸ்டர். நெப்போலியனும் மம்மூட்டியும் சேர்ந்து நடித்த படம் எதிரும் புதிரும். சரத்குமாரும் ஜெயராமும் சேர்ந்து நடித்த படம் பாறை. அஜித்தும் விஜயும் சேர்ந்து நடித்த படம் ராஜாவின் பார்வையிலே. கார்த்திக்கும் பிரபுவும் சேர்ந்து நடித்த படம் அக்னி நட்சத்திரம். பிரசாந்தும் அஜித்தும் சேர்ந்து நடித்த படம் கல்லூரி வாசல். கார்த்திக்கும் அஜித்தும் சேர்ந்து நடித்த படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். மோகனும் கார்த்திக்கும் சேர்ந்து நடித்த படம் மௌனராகம். ரஜினிகாந்தும் கார்த்திக்கும் சேர்ந்து நடித்த படம் நல்லவனுக்கு நல்லவன். ரமேஷ் அரவிந்தும் கமலஹாசனும் சேர்ந்து நடித்த படம் சதி லீலாவதி. மம்மூட்டியும் அஜித்தும் சேர்ந்து நடித்த படம் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். பிரபுவும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடித்த படம் குரு சிஷ்யன். பிரபுவும் சத்யராஜும் சேர்ந்து நடித்த படம் சின்ன தம்பி பெரிய தம்பி. நெப்போலியனும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடித்த படம் எஜமான். விஜயும் சூர்யாவும் சேர்ந்து நடித்த படம் ஃப்ரெண்ட்ஸ். அர்ஜுனும் அஜித்தும் சேர்ந்து நடித்த படம் மங்காத்தா. பிரகாஷ் ராஜும் தனுஷும் சேர்ந்து நடித்த படம் திருவிளையாடல் ஆரம்பம். ஆர்யாவும் விஷாலும் சேர்ந்து நடித்த படம் அவன் இவன். விக்ரமும் சூர்யாவும் சேர்ந்து நடித்த படம் பிதாமகன். மாதவனும் கமலஹாசனும் சேர்ந்து நடித்த படம் அன்பே சிவம். கார்த்திக்கும் தனுஷும் சேர்ந்து நடித்த படம் அநேகன். அர்ஜுனும் விஜயும் சேர்ந்து நடித்த படம் லியோ. சத்யராஜும் விஷாலும் சேர்ந்து நடித்த படம் பூஜை. அர்ஜுனும் கமலஹாசனும் சேர்ந்து நடித்த படம் குருதிப்புனல். ராஜ்கிரனும் தனுஷும் சேர்ந்து நடித்த படம் வேங்கை. சரத்குமாரும் நெப்போலியனும் சேர்ந்து நடித்த படம் தென்காசிப்பட்டணம். விஷாலும் பிரசன்னாவும் சேர்ந்து நடித்த படம் துப்பறிவாளன். சரத்குமாரும் விஜயகாந்தும் சேர்ந்து நடித்த படம் புலன் விசாரணை. அர்ஜுனும் விஷாலும் சேர்ந்து நடித்த படம் இரும்புத்திரை. கார்த்தியும் அரவிந்த் சாமியும் சேர்ந்து நடித்த படம் மெய்யழகன். ரவியும் அரவிந்த் சாமியும் சேர்ந்து நடித்த படம் தனியொருவன்.
சத்யராஜும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடித்த படம் மிஸ்டர் பாரத். சத்யராஜும் கமலஹாசனும் சேர்ந்து நடித்த படம் சட்டம் என் கையில். விஜயும் விஜயகாந்தும் சேர்ந்து நடித்த படம் செந்தூரபாண்டி. சத்யராஜும் சிவாஜி கணேசனும் சேர்ந்து நடித்த படம் முதல் மரியாதை. ரகுவரனும் தனுஷும் சேர்ந்து நடித்த படம் யாரடி நீ மோகினி. விஜயும் சரத்குமாரும் சேர்ந்து நடித்த படம் வாரிசு. ராம்கியும் விஜயகாந்தும் சேர்ந்து நடித்த படம் செந்தூரப்பூவே. அருண் விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடித்த படம் என்னை அறிந்தால்.